வணக்கம். Naradar channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சினிமாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாயாஜாலம், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எல்லாருமே பார்ப்பாங்க. ஏன்னா அது ஒன்று தான் நம்ம வந்து அறிவுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது மேஜிக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னா வேறு மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் நம்ம இப்போ பேச போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மறுபிறவி அது இருக்கா இல்லையா, அது என்னென்ன மாதிரி இருக்குது, இதுக்கு முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க, நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா, நம்ம ரெண்டு பேர் நம்ம பேசும்போது நீங்களும் நானும் அதை எப்படி பரிமாறிக்கிறோங்கிற பொறுத்தே இருக்குது. அப்போ அந்த மறுபிறவின்னு ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காற்று கருப்பு, அப்புறம் இந்த பேய் பிசாசு, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, சில மந்திரவாதிகளை வந்து பண்ணுறாங்க, செய்வினை வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும். ஒரே நேர்கோடுனா மூட நம்பிக்கை மாதிரியே இருக்கும் எல்லாமே. அது மூட நம்பிக்கையா நம்பிக்கையா அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். அப்போ நான் சொல்கிற செய்தியும் நீங்கள் அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறத பொறுத்தும் இருக்குது. அப்போ வந்து இது நம்பிக்கை சார்ந்த செய்திங்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஆரம்பத்திலே என்ன பண்ணோம், மறு ஜென்மத்திலிருந்து போவோம். மறு ஜென்மம்னா நம்ம சாதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா 7 ஜென்மங்கள் அப்படிம்பாங்க இல்லைங்களா? 7 ஜென்மங்கள். அது ஏன் 7 ஜென்மங்கள்? பல ஜென்மங்கள்னு சொல்லலாம்ல, அது ஏன் 7ன்னு சொன்னாங்க? அப்போ அந்த 7க்கும் இந்த ஜென்மத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னா, நம்ம அந்த எண் கணிதத்தில் சொன்ன மாதிரி 7 நாட்கள் தான் இருக்குது வாரத்தில். அதை நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். 10 நாள் கூட வைக்கலாம். ஆனால் இந்த சக்கரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சூரியன் சந்திரன் சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமாவாசை கரெக்டாக 14 நாள் ஆனோடனே அமாவாசை வந்துடும். இது ஒரு நாளில் எக்ஸ்டென்லாம் பண்ண முடியாது, ரொம்ப துல்லியமாக அந்த காலத்தில். அந்த அப்போ வந்து 7 கிரகங்கள் வியாபித்து இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் திருப்பி பிறந்தா சூரியனில் தான் பிறப்பான். அப்படின்னா 8வது ஜென்மமும் அதே தான் இருக்கும் அப்படின்னா, அதனால தான் 7 ஜென்மங்கள்னு வச்சாங்க. அந்த 7 சக்தி உள்ள முதல் வந்து சூரியன் சக்தி உள்ள ஒரு ஜென்மம், சந்திரன் சக்தி உள்ள ஒரு ஜென்மம், செவ்வாய் சக்தி உள்ள, இப்படி வந்து 7 ஜென்ம 7 நாட்கள் 7 கிழமைகளை 7 ஜென்மங்களாக வகைப்படுத்திட்டாங்க. அது சொல்லுவாங்க பொதுவாகவே உலகத்திலேயே வந்து 7 நிறங்கள், 7 ஜென்மங்கள், அது மாதிரி இருக்கு இல்லையா? அது எல்லாமே ஏன் 7ன்னு காரணமே இந்த சூரியன் சந்திரன் தான்.
7 நாள் 7 நாள் 14 நாள், திருப்பி அமாவாசை, 7 நாள் 7 நாள், திருப்பி பௌர்ணமி. இதே தான். இந்த இயற்கையிலிருந்து மாறுபட முடியாது. அதனால பிறவிகளும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் தான் வச்சுருக்காங்க. இது எந்த அளவுக்கு நம்பிக்கையானதுங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த 7 ஜென்மம் வந்து 7 ஜென்மத்துக்குள்ளே இந்த மனித பிறவி வருது அப்படின்னம்னா மற்ற உயிர்களுக்கு பிறவி இருக்கா அப்படி ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா ஜென்மங்கிறது வந்து பிறப்பு தான். இப்போ வந்து மூட்டை பூச்சியாக இருக்கட்டும், அதுவும் பிறக்குது, அது ஜென்மமா? மிருகங்கள் பிறக்குது, அது ஜென்மமா? இந்த கேள்வி இருக்குல்ல. அது என்ன 7 ஜென்மம் ஆனால் 7 முறை கொசு பிறக்குமா, 7 முறை மூட்டை பூச்சி பிறக்குமான்னு கேள்வி கேட்டிருக்கோம்ல. இந்த கேள்வியெல்லாம் நாத்திக கேள்வியாக இருந்தால் கூட கேட்கணும். கேட்டால் தான் நமக்கு ஒரு விடை வரும். அப்படின்னா எதுக்கெல்லாம் வந்து ஜென்மங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ கிட்டத்தட்ட வந்து 5 அறிவு உள்ள பிறவிகள் வரை மறு ஜென்மம் இல்லை. ஏன்னா அது கற்பனை உலகத்தில் வாழ்றது இல்லை. சாப்பிடும், தூங்கும். அது பிளான் பண்ணி நாளைக்கு இங்கே போகணும், அங்கே வரணும், இதை பண்ணணும், அதை பண்ணணுங்கிற எண்ணங்கள் இல்லாத அறிவு 5 வரைக்கும் இல்லை. அது நினச்சா பிறக்கும், இல்லை பிறக்காது. ஆனால் இது வந்து அப்படி இல்லை. நம்ம மனித பிறப்பு 7 ஜென்மங்கிறது வந்து அப்படி இல்லை. இப்போது நம்ம தாத்தா மாதிரியே நம்ம இருப்போம், நம் பேச்சு அது மாதிரி இருக்கும், நடை உடை அந்த மாதிரி இருக்கும். இது இந்த 7 ஜென்மத்துக்குள்ளே தான் வரும். அப்படின்னா இந்த பாவ புண்ணிய கணக்கு இந்த 7 ஜென்மத்துக்குள்ளே வச்சுக்கிறாங்க. ஒன்று 7 ஜென்மத்தில் செஞ்ச பாவம் 7வது ஜென்மத்தில் கூட வரும். அப்போது ஒரு நிறைய நான் படிக்கும்போது சில அறிஞர்கள் கூட சொல்லியிருக்காங்க, எப்போ வந்து உங்களுக்கு எந்த விதமான உடல் சக்தி இல்லாமல் ஒரு முடிவு நிலைக்கு வரும்போது 7 ஜென்மம் முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, நாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு அறிஞர்கள் சொல்லும்போது நம்ம அதை கேட்டுக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எந்த சக்தியுமே இல்லாத உடலாக மாறும்போது அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, ஒரு கல்யாணம் இருக்காது, ஒரு இது இருக்காது, அதுக்கப்புறம் அப்படியே அவங்க முடிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையாங்கிறது நம்ம ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, சரின்ட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படின்னா 7 ஜென்மம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து முதல் முதல் எடுக்கக்கூடிய ஜென்மம் சூரியனில் எடுக்கும். சூரியனில் அந்த முதல் ஜென்மம் வரும். அந்த சூரியனில் வர்ற ஜென்மம் என்ன பண்ணும்னு கேட்டிங்கன்னா, மிக ஆதிக்கமுள்ள ஜென்மமாக இருக்கும். எல்லாம் நானே பண்ணிடுவேன், எல்லாம் நானே செய்வேன் அப்படிங்கிற சூரியன் உரிய அந்த குணாதிசயங்களோடு இருக்கும். அதே ரெண்டாவது ஜென்மத்துக்கு வரும்போது சந்திரனில் ஜென்மம் எடுக்கும். இப்படி 7 கிரகங்கள், அந்த 7 கிரகங்களுக்கான 7 ஜென்மங்கள் எடுக்கும். இதில் பதிவு எங்கே நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சூரியன் பதிவு சந்திரனில் இருக்கும், சந்திரன் பதிவு செவ்வாயில் இருக்கும், செவ்வாய் பதிவு புதனில் இருக்கும். இந்த சூரியனுடைய பதிவு வந்து 7 ஜென்மத்துக்குள்ளே எப்போ வேணாலும் வெளிப்படலாம். அதனால தான் சொல்லுவாங்க, எந்த ஜென்மத்து பாவமோ எந்த ஜென்மத்து புண்ணியமோம்பாங்க. போன ஜென்மத்து இந்த ஜென்மம்னு கிடையாது.
7 ஜென்மத்துக்குள்ளே எப்போ நடந்திருந்தாலும் அதனுடைய லேயருக்கு தகுந்த மாதிரி அது வரும். அந்த பாவ புண்ணிய கணக்கெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. இருந்தாலும் இத்தனை இத்தனை வகையாக இப்போ நம்ம 7 பிரிவாக பிரிஞ்சு தான் இந்த உயிர் ஜென்மம் எடுக்கும். அதனால தான் இந்த ஜென்மம் நடக்கும்போது கொஞ்சம் நியாயமாக தர்மமாக நடக்கலாம். ஒருவேளை இது முதல் ஜென்மமாக இருக்கலாம், ரெண்டாவது ஜென்மமாக இருக்கலாம், மூணாவதாக இருக்கலாம், ஏழாவதாக கூட இருக்கலாம். ஏழாவதுக்கு அப்புறம் திருப்பி மீண்டும் சூரியனை தான் பிறக்க போகிறோம். அதனால் அது பிறப்பு கணக்கிலே வராது. திருப்பி அமாவாசை முடிஞ்சு மூணாம் பிறை வர்ற மாதிரி தான். அப்போ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த 7 ஜென்மம் இருக்குது. அந்த 7 ஜென்மத்துக்குள்ளே நம்ம பாவ புண்ணியங்கள் பதிவாகும். அந்த பதிவுகள் வராமல் பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதிவுகள் வரும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை நம்ம முன்னோர்கள் ஏதாவது ஒரு பாம்பை அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 ஜென்மத்துக்கு முன்னே 4 ஜென்மம் முன்னே பாம்பு அடிச்சிட்டாங்க. நம்ம லேயரில் அது மேலே இல்லை, உள்ளே இருக்குது. இப்போ எனக்கு ஒன்றும் இப்போ பாதிப்பு இல்லை. எங்கள் பின்னாடி வரக்கூடிய சந்ததிக்கு வந்து பாதிப்பு வரும்னு வச்சுங்களேன். இப்போ நானே சுத்தமாக இருக்கேன், நான் எந்த தப்புமே பண்ணல, எனக்கு எந்த பாவ பதிவுமே இல்லை, எப்படி என் குழந்தைக்கு அந்த பாவம் வந்தது, இது நடந்ததுன்னு கேட்குறோம்ல. இது சயின்ஸில் வந்து ஒத்துக்கிறது இல்லை. ஆனால் அந்த காலத்தில் அந்த ஜென்மத்தை கணக்கிட்டவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வரல, நீ 120 வருஷம் வாழ்ந்துருக்கணும், 120 வருஷம் வாழ்ந்தியா நீ? இல்லை. அப்படின்னு என்னாச்சு, நீ ஏதோ பாதி விட்டுட்ட, அப்போ மீதி எங்கே இருக்கும்? அடுத்த ஜென்மத்தில் இருக்கும். அப்போ என்னென்னா, முன்னால் பதிவு அப்போ வரும், வந்து அந்த பதிவு வந்து என்ன பண்ணும், அந்த தாக்குதலை ஏற்படுத்தும். அந்த தாக்குதலை ஏற்படுத்தும் போது அந்த பாதிப்பு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா முன்னோர்கள் பண்ணது. இப்போ நம்ம சொல்லிடலாம் அப்படின்னா முன்னோர்கள் பண்ணது தப்பு அப்படின்னு எடுத்துக்கிறதா கிடையாது. அந்த பதிவு அப்படி வரும். அந்த பதிவை நீங்கள் வந்து எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் கையில தான் இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வரும்னு தெரிஞ்சு தப்பிக்கிறதும் உண்டு. அதனால தான் இறை வழிபாடு சொல்லுவாங்க. இறை வழிபாட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பாவம் நேரடியாக பாதிக்கும். நான் அதுக்கான மன்னிப்போ இல்லை அதுக்கான தண்டனை குறைப்போ யார் கொடுக்கணும்னா அந்த பிறப்புலேயே வந்த கிரகங்கள் தான் கொடுக்க முடியும். அதனால தான் அந்த 7 ஜென்மத்துக்கு 7 கிரகங்கள் நான் சொன்னேன். அப்போ அந்த அந்த கிரகத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் அருகில் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒருத்தன் அடிக்க வர்றான், நம்ம கையில் ஒரு தடுப்பு வச்சுக்கிறோம். இது என்ன பண்ணுன்னா அடி நேராக விழுகாமல் தடுப்பு மேலே விழும். ஆனால் அடி விழுந்தது விழுந்தது தான். அப்போது இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, முன்னோர்கள் செஞ்ச பாவத்தினால நமக்கு அடி விழும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அறிவு கொண்டு இல்லை இப்போ இருக்கக்கூடிய ஞானத்தை கொண்டு இப்போ கடவுளுடைய வழிபாட்டெல்லாம் கொண்டு இதை தடுத்துக்கலாம். அடி கொஞ்சமாக விழும். அப்போ அந்த கொஞ்சமாக கூட வாங்க மாட்டேன் அப்படின்னா நீ தப்பிச்சு போயிடலாம். இதுக்கு பின்னால் வரவனுக்கு அந்த அடி விழும். அப்படின்னா என்னன்னா, இது ஒரு ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மறுஜென்மம் அப்படிங்கிறது ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய விஷயம்தான். நீ தப்பு பண்ணால் தண்டனை வரும் அப்படின்னு சும்மா சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நிச்சயமாக வந்து அந்த தவறுக்கான தண்டனை வந்து நடக்கும் அப்படிங்கிறது நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ தான் என்ன ஆகுன்னா, இந்த காற்று கருப்பெல்லாம் அப்போ தான் வருது. எப்படி வருதுன்னா, எங்கள் அப்பா வீரமானவர், நான் கோழையாக இருக்கேன். எங்கள் அப்பா வந்து சுடுகாட்டுக்கு நைட்டு 12 மணிக்கு கூட போகிறாருன்னு வச்சுங்களேன், என்னால் போக முடியல. என்னன்னா இந்த காற்று அப்படின்றது வந்து சுவாச காற்று இருக்கு இல்லைங்களா, இதே தான். இந்த உடலில் கூடிய காற்று சரியாக போய் வரலைன்னா உடல் வந்து போயிடுது. இந்த காற்று வந்து பயப்படுற மாதிரி ஏதாவது காற்று இருக்கான்னா இருக்குது. எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை. இப்போ நீங்கள் இந்த சுழல் காற்று பார்த்துருப்பீங்க. சுழல் காற்று அது எப்போ ஏற்படும்? ஒரு காற்று காற்று சந்திக்கும் போது ஏற்படும். அந்த சந்திப்பு ஏற்படும் போது உயரமாக அந்த காற்று போகும், போய் ஃப்ளிட் ஆயிரும், அது ஸ்ப்ளிட் ஆகி போயிடும். இப்போ இது அது அது என்ன காற்று? கெட்ட காற்றா நல்ல காற்றா? கெட்டது நல்லதான் கிடையாது. அதனுடைய வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சக்கரம் உருவாகும், தண்ணியில் சுழல் உருவாகும், காற்றுல வந்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி காற்று வந்து ஒவ்வொரு ஒரு வீதின்னு வச்சுக்கிற உதாரணத்துக்கு, ஒரு வீதியில் வீடுகள் கட்டப்படாதப்போ இருக்கிற காற்று மண்டலத்துக்கும் வீடுகளை கட்டினதுக்கப்புறம் வர்ற காற்று மண்டலத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலேயே காற்று வராது, அந்த வீதியில் நின்று பாருங்க காற்று நல்லா வரும். இப்போ இந்த காற்று என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மேலோட்டமாக சயின்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் காற்றுல நைட் தூங்கி பாருங்களேன். நைட்டு குளிர் காற்றுல தூங்கினோம்னா உடல் அப்படியே வெயிட் ஆகிக்கும். வெயிட் ஆகி காலையில் காய்ச்சல் வந்துடும், இல்லாட்டி உடல் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஏன் அந்த காற்று நம்மளை அப்படி பண்ணுது? இவ்வளோதான் காற்று நீங்கள் சுவாசிக்கணும், இவ்வளோதான் உடலில் காற்று படணும் அப்படிங்கிற சயின்ஸ் இந்த உடல் இருக்குது. இதுக்கு மிகுதியான காற்று பட்டதுன்னா உங்கள் உடல் பாதிக்கும். இப்போ இந்த காற்று படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன வைத்தியம் பண்ணணுமோ அது பண்ணணும். அதுதான் இந்த மாய மந்திரங்கள் பண்ணுறாங்களே, மேஜிக் பண்ணுறது, மந்திர மந்திரங்கள் பண்ணுறாங்களே, இந்த காற்று படாமல் இருக்கிறதுக்கும் அந்த பட்ட காற்றை வெளியேற்றுறதுக்கும் சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, அந்த வேப்பிலையை எடுத்து அடிப்பாங்க. அது அது வந்து சயின்ஸ். அது ஆக்சுவலாக உள்ளுக்குள்ளே காற்று, சுவாச காற்று, கெட்ட காற்று, நல்ல காற்று உள்ளே போய் நின்றுட்டா கூட அந்த வேப்பிள்ளை அடிக்கிறதுனால அந்த வேப்பிள்ளை காற்று இருக்கு இல்லைங்களா, அந்த வேப்பிள்ளை காற்று உள்ளே போய் அந்த காற்றை வந்து எடுத்துட்டுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது, இப்படி சொல்கிறாங்க. அப்போது காற்றுக்கு கூட நமக்கு நோயை உண்டாக்குகிற சக்தி உண்டு. அப்போ அது காற்று, ஏன்னா சுவாசிக்கிற காற்றுலேருந்து மிகப்பெரிய புயல் வரைக்குமே எல்லாமே காற்றுல தான் சேரும். நாம் உடலை எப்படி அணுகிறோங்கிறத போதும். இப்போ இருட்டுன்னு சொல்கிறோம், கருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கருப்பு வந்து இருட்டு. நீங்கள் வீட்டுக்குள்ளே டக்குன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு யாருமே உள்ளே வரமாட்டாங்க, கதவெல்லாம் சாத்திட்டு படுக்கிற இருட்டு வேற. ரோட்டில் நல்லா போயிட்டு இருக்கும்போது எல்லாம் ஒரு லைன் பூரா லைட் எரியுது, வீதி பூரா. திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு, என்ன ஆகும்? அந்த இருட்டு வந்து இந்த உடலை வந்து அப்படியே நடுங்க வைக்கும். அந்த கருப்புன்றது நடுங்க வைக்கும். அந்த நடுங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பாதி சக்தி வந்து நம்ம இழந்துருவோம். சிந்திக்கிற சக்தி, அப்புறம் வந்து தைரியம், இதெல்லாமே போக ஆரம்பிச்சிடும். சுற்றி சுற்றி பார்ப்போம். அப்போ ஏதாவது ஒரு சத்தம் கேட்கும், ஏதாவது ஒரு ஒரு சவுண்டு, இல்லைன்னா ஒரு காற்று வேறு மாதிரி, இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன வெளிச்சம், இந்த பூச்சி புழுவெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சத்தங்கள், அந்த வெளிச்சங்கள், அதெல்லாம் நம்மளை வந்து பயமுறுத்தும். இருட்டில் இந்த உடல் பயக்கும். அதனால தான் கருப்புன்னா. அந்த கருப்பில் ரெண்டே ரெண்டு விஷயம் மனோ தத்துவ அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இருட்டில் போகும்போது ஒரு பாட்டு பாடிட்டு போங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க தெரியுமா, பீடி பற்ற வச்சுட்டு போனேன், சுடுகாட்டில் வந்து அப்படி அப்படி பாடிக்கிட்டே போனேன் சொல்கிறாங்கல்ல. இந்த இருட்டை கண்டு பயப்படும் போது இந்த உயிர் வந்து நடுங்கும். அதுக்கு வந்து சின்ன ஒளி அல்லது ஒளி ஒளி ஒளின்னு சொல்கிறாங்களே, ஒன்று வெளிச்சம், இல்லாட்டி ஓசை. அந்த வெளி அங்கே கேட்குற ஓசையை விட அதிகமாக நீங்கள் பாடிட்டு போனீங்கன்னாலும் பேசிட்டு போனாலும் யார் கூடயா பேசிட்டு போகிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டால் கூட இந்த பயம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறையும். திருப்பி நம்ம இப்போ கேட்குற கேள்விக்கு எங்கேயாவது ஒரு பதில் வந்துன்னு வச்சு இன்னும் அதிகமாக பயப்படும். அதனால தான் கருப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, அதுக்கு ஒரு முனியப்பன், அந்த கருப்பு சாமி அப்படின்னு பேர் வச்சாங்க. என்ன காரணம்னா, அந்த மாதிரி இருட்டில் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தாதே அப்படிங்கிறது தான். அதை கண்டு பயந்தவங்க இறந்து போனவங்களாம் இருக்காங்க. அப்போ அதுக்கு வந்து மந்திரவாதி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி இருட்டுக்குள்ளே நீ போனதுனால உன் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு மருத்துவம் அது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இது ஒரு சயின்ஸ் தான். அந்த மாற்றத்துக்கு உண்டான மருந்தை வந்து யார் கொடுப்பாங்கன்னா, நான் முதல்ல சொன்னல, காற்றை வந்து கெட்ட காற்றா இருந்தால் போய் இந்த பாடம் போட்டால் சரியாக போயிடும். இப்போ நம்ம அந்த இவங்கெல்லாம் தர்கா பக்கத்துலாம் போனால் பாடம் போடுவாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா அந்த கெட்ட காற்றை போக்குறதுக்கு தான் அந்த மயில் இறகுல போடுவாங்க. அப்போ இந்த கெட்ட காற்றை வெளியேற்றணும்னா ஒரு காற்றை உள்ளே தள்ளணும். அதே மாதிரி இருட்டுக்குன்னா வெளிச்சம் வரணும். வெளிச்சம் எங்கே வந்து அந்த பயம் போயிடும். அப்போ அந்த கருப்புங்கிறது இருட்டு. அந்த இருட்டை கண்டா உடல் பயப்படும். அது எப்போ பயப்படும்? யாருமே இல்லாத இடத்துக்கு போனால் தான் பயப்படும். எல்லாரும் இருக்கிற இடத்துல இருட்டாக இருந்தால் கூட நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். அப்படின்னா ஒரு உரையாடல், பேச்சு, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருந்தால் இது உடல் பயப்படாது. இந்த ஆக்டிவிட்டிஸ் இல்லாத தனி இடத்துல போகும்போது இது பயப்படும். இந்த உயிர் வந்து அப்படியே உள்ளே போய் நடுங்க ஆரம்பிக்கும். அந்த நடுக்கத்துக்கு என்ன பண்ணுவாங்க, நடுக்க தீர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும் இந்த பயம் போகிறதுக்கு. அப்போ தான் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிகிச்சையாளர்கள் இல்லை மருத்துவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அப்படியே ஆஸ்வாசப்படுத்தி தூங்க வச்சு அந்த பயத்தை மெல்ல மெல்ல போக்க வச்சு உள்ளேருந்து எடுக்கணும். ஏன்னா நம்மளாக உருவாக்கிக்கிட்ட ஒன்றை வந்து நம்மளாக போக்குறதுக்கு அது கஷ்டம். அதை உருவாக்கி அவங்க அந்த பயத்தை எடுத்துட்டாங்கன்னா அந்த கருப்பு போச்சு, காற்று போச்சு. அப்புறம் வந்து உருவங்கள் வந்து பேய் மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாமே வந்து மனம்தான், மனசு தான் காரணம். என்னதான் தைரியமாக இருந்தாலும் இருட்டில் போகும்போது கொஞ்சம் பயம்தான் எல்லாத்துக்கும் வரதான் செய்யும், எப்படிப்பட்ட வீரனாக இருந்தாலும். ஏன்னா வெளிச்சத்தில் திடீர்னு இருட்டாகும் போது ஏதோ ஒரு நம்மளை சுற்றி ஒரு வலையை வந்துருச்சு அப்படின்னா அது இயற்கையால் ஏற்படக்கூடிய வலை. அது மிருகங்களுக்கும் பறவைகள் எல்லாருக்குமே அது உண்டு. நம்ம டக்குன்னு ஒரு ஒரு வீட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தோன்னே பல்லி பயந்து ஓடுது. இந்த ஒரு விவசாய நிலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா எருமை ஓடிட்டு போயிட்டுருக்கும். அந்த எருமை மேலே வந்து இந்த காக்கா புறாலாம் உட்காந்துருக்கும், அந்த கொக்கெல்லாம் உட்காந்துருக்கும். மனுஷன் போனால் மட்டும் ஏன் பயப்படுது, ஓடுது? எப்பவுமே ரெகுலராக இருந்துக்கிட்டு இருக்கிற உயிர்களோடு இருக்கும்போது அதுக்கு பயம் இல்லை. புதுசாக ஒருத்தர் வரும்போது அதை கண்டா பயம் வருது. அதே தான் இருட்டு, கருப்பு, வெளிச்சம் எல்லாமே. அதே மாதிரி தான் இறைவனும் அதே மாதிரி தான். நம்ம வந்து அடிக்கடி போய் சாமியை சந்திச்சுட்டு இருந்தோம்னா கடவுளும் நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கும். திடீர்னு ஒரு நாளைக்கு நம்ம போய் போனோம்னா அது என்ன வித்தியாசமான உணர்வாக இருக்கும். சொல்லுவாங்கள்ல, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க ரொம்ப நல்லா இருக்கும்பாங்க. என்னென்னா உள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு சக்தியை வெளிப்படுத்துகிற இடமா வந்து அந்த கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கும்போம். ஆக்சுவலாக மனம்தான், அங்கே போனதுனால கிடையாது. ஆனால் அங்கே போனால் அந்த காற்று உடலில் படும்போது அந்த உடல் வந்து உள்ளுக்குள்ளே போய் அந்த காத்தினுடைய அந்த வெளிச்சத்தினுடைய அந்த ஓசையினுடைய அந்த பூமியினுடைய தன்மை உடலுக்குள்ளே வந்தோடனே ஒரு ரிலாக்ஸேஷன் வரும். பார்க்காத ஒருத்தரை பார்த்தா எப்படி நம்ம சந்தோஷப்படுறோம், அந்த மாதிரி திடீர்னு ஒரு மாற்றங்கள் உடலுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்கரங்கள் மிகப்பெரிய ஆளுமை கொண்டது. அந்த சக்கரங்களை எல்லாம் இயக்கிறது தான் இதெல்லாமே. அதனால் இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இந்த காற்று கருப்பு எல்லாமே இருக்கும், அது எல்லாத்துக்கும் ரெமெடியும் இருக்கும். நாம் முடிஞ்ச வரைக்கும் இதுல எல்லாம் மாட்டாமல் பார்த்துக்கணும். பக்தி கூட அளவுக்கு அளவாக இருக்க வரைக்கும் பக்தி, இல்லைன்னா சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்கல்ல. சில பேர்லாம் கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மட்டும் சாமி வருது, குறிப்பிட்ட ஆளுக்கெல்லாம் வர்றதில்லை, ஆண்களுக்கெல்லாம் குறைவாக வருது, பெண்களுக்கு அதிகமாக வருது. என்ன சொல்கிற காரணம் என்ன? அந்த மன இயக்கத்தில் மனசுக்குள்ள அந்த வந்து பக்தியை அதிகப்படுத்தும் போது அந்த நர்வ்ஸ் எல்லாம் வீக் ஆயிரும். அந்த வீக் ஆகாமல் நீங்கள் எப்பவுமே கோயிலே குழந்தைன்னு வச்சுங்களேன், கோயிலே எப்பவுமே சாமி கூடவே இருந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எதுக்கு வருது? சாமி இருக்குன்னு தெரியும், அது பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. திடீர்னு கோயிலுக்கு போகும்போது அந்த இடத்துல சத்தம், அந்த இடத்துல ஓசை, அந்த மேலே ஓசை, இதெல்லாம் உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ள நரம்பெல்லாம் துடிக்க ஆரம்பிக்கும், சாமி வந்துடுது. அதுதான் நம்ம சாமி வந்துன்னு சொல்கிறோம். அது வரக்கூடாதுன்னுலாம் கிடையாது. ஆனால் அது வெளிப்பட்டதுன்னு உடம்புக்கு நல்லது தான். அது நல்லதுங்கிறதுனால அது நரம்பு தளர்ச்சி கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால அது வேண்டாங்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் சாமியோடு நெருங்கிக்கணும், நண்பர்களோடு நெருங்கிக்கணும், உறவுகளோடு நெருங்கிக்கணும். எந்த விதமான வேதியியல் மாற்றம் உடம்புல ஏற்படாது. இந்த புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது நடக்கும். புதுசாக ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப போகும்போது நார்மலாக இருக்கிற மாதிரி அங்கே பிளான் பண்ணி தான் போகணும். திடீர்னு எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் அந்த காற்று கருப்பு எல்லாமே வேலை செய்யும். அது உடலுக்கு உரிய அந்த ஆதாரங்கள் அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு இந்த உடலில். அதனால் அது நீங்கள் அது நம்பினாலும் நம்பாட்டியும் இதெல்லாம் அந்த செயல்பாட்டில் தான் இருக்கும். எல்லாமே உடலில் தான் அது இருக்கும். இந்த உடலை வந்து அழகாக எந்த இதுவும் பாதிக்காத, நான் சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாம் பார்த்து என்ன கிழமையில பிறந்தவங்க, என்ன இதில் தேதியில் பிறந்தவங்க எல்லாம் என்னென்ன கோயிலுக்கு போகணும், என்னென்ன கிழமைக்கு போகலாம். இப்போ நீங்கள் 8ஆம் தேதி பிறந்தவங்களாம் இருட்டை கண்டு பயப்பட மாட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். 8ஆம் தேதி இருட்டை கண்டு பயப்பட மாட்டாங்க. சூரியன் நகரம் இருட்டை கண்டு பயந்துக்குவான் சூரியனில் பிறந்தவங்க. இதெல்லாம் இந்த பயிற்சி எடுத்து பார்க்கணும். இதெல்லாம் வந்து பயிற்சி எடுத்து மீண்டும் நம்முடைய இந்த உலகத்தில் வந்து இந்த அறிவு சம்மந்தப்பட்ட, ஞானம் சம்மந்தப்பட்ட, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கிற உண்மைகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது தெரியலன்னா நம்ம அது பொய் பொய்ன்னு சொல்லிகிட்டே இருப்போம். பொய் பொய்ன்னு சொல்கிறதுனால எல்லாம் இதெல்லாம் போயிடாது. நம்மளும் மாட்டிக்குவோம் அந்த விஷயத்தில். இது மாட்டாமல் இருக்கணும்னா இதை பற்றி ஒரு தெளிவு வந்துட்டால் நம்ம மாட்டிக்க மாட்டோம். ரொம்ப இருட்டாக போக மாட்டோம், ரொம்ப காற்றடிக்குதா படுக்க மாட்டோம். இப்போ அந்த அந்த தெளிவு பிறப்பதற்கான தான் இந்த செய்தி. இந்த செய்தியை வந்து நீங்கள் நல்ல ஒரு மோட்டிவேஷன் செய்தியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். மீண்டும் அடுத்த செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.